Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் ஆல்ரெடி லோகோவும் பேனரும் நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அது எப்படி யூடியூப் சேனலில் செட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி ஜிமெயில் ஐடி எப்படி ஓப்பன் பண்ணுறது, யூடியூப் சேனல் எப்படி க்ரியேட் பண்ணுறது, லோகோ எப்படி க்ரியேட் பண்ணுறது, பேனர் எப்படி க்ரியேட் பண்ணுறது, இது எல்லாமே வீடியோவாக என்னோடய யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். இந்த நாலு லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வச்சுருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. யூடியூப் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் கீழே பாருங்கள், யூன்னு கொடுத்துருக்கு இல்லையா? நீங்கள் யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணியிருப்பீங்க, அதில் கீழே யூன்னு கொடுத்துருக்கோம், அதை டச் பண்ணிக்கோங்க. இதில் வந்து வியூ சேனல் அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் இந்த மாதிரி வரும். இதில் இந்த கார்னரில் பாருங்கள், பென்சில் சிம்பிள் இருக்கு இல்லையா, அந்த பென்சில் சிம்பிளை டச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரும். இதில் வந்து சென்டராக வந்து ஒரு ரவுண்ட் மாதிரி போட்டு கேமரா இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். உங்கள் கேலரிக்கு போகும். உங்கள் கேலரியில் நீங்கள் ஆல்ரெடி லோகோ வந்து எங்கே சேவ் ஆகிருக்குன்னு நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. என்னது வந்து கேன்வாவில் சேவ் ஆகிருக்கு. அதை அந்த லோகோவை நான் எடுக்கிறேன். அந்த லோகோவை டச் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், சேவ் எ ப்ரொஃபைல் பிக்சர் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் யூடியூப் சேனல் லோகோ ப்ரொஃபைலில் செட் ஆகிடும். பாருங்கள், நாம் செட் பண்ண லோகோ வந்துருச்சு. அடுத்தது பேனர் எப்படி செட் பண்ணலான்னு பார்க்கலாம். கார்னரில் பாருங்கள், ஒரு கேமரா இருக்கு இல்லையா, அந்த கேமராவை டச் பண்ணுங்கள்.
கேமரா டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் கீழே
சூஸ் ஃப்ரம் your photo அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணால் உங்கள் ஃபோட்டோ கேலரிக்கு போகும். அதில் பேனர் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தீங்க இல்லையா, அதை வந்து டச் பண்ணி ஜூம் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸ் பண்ணி செட் பண்ணுங்கள். கரெக்டாக எல்லாமே கரெக்டாக செட் பண்ணிவிட்டு மேலே சேவுங்கிற பட்டன் வந்து டச் பண்ணுங்கள். சேவுங்கிற பட்டன் டச் பண்ணிங்கன்னா உங்கள் பேனர் வந்து உங்கள் யூடியூப் சேனலை வந்து செட் ஆகிடும். இங்கே பாருங்கள், பேனர் செட் ஆகிடுச்சி. இப்படி தான் வந்து நம்ம லோகோவும் பேனரும் யூடியூப் சேனலில் செட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் எனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாமே இந்த யூடியூப் சேனல் மூலிமா உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். Thank you for வாட்சிங்.